இன்னைக்கு அரை அரைக்குறையாச்சு தல்ற ஒண்ணு இல்லமா எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல அலமேலுமா இல்ல அவங்க மகளுக்கு கல்யாணம் அலமேலுமா அதாமா நம்ம தம்பி கூட வக்கீலுக்கு படிக்கல வித்யான ஒரு பொண்ணு அவங்க வீட்டுலதான் இந்த செயின் உங்க பொண்ணுக்கு நல்லா இருக்கும் பாருங்க நல்லாவே இருக்கு அப்பா भैया ஹ இன்னைக்கு நமக்கு நல்ல நேரம் வந்திருக்கு भैया நம்ம கடை மேல புது புது நகை எல்லாம் வந்திருக்கு செயينه பாருங்க நெக்லஸே பாருங்க வேண்டாம் அப்படி சொல்லக்கூடாது பக்கத்து கடைக்கெல்லாம் போறீங்க நம்ம கடைக்கு வந்திருக்கீங்க உப்பு தின்னுங்கோ

எப்படியா சொ ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாலே பக்கத்து செருப்பு கடையில ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாயும் இப்போ இங்காயிரத்துக்கு பத்தாயிரமும் வருது ஐயோ எல்லாம் போச்சே ஆளை காணுமே நான் என்ன பண்ணுவேன் ஆளே காணுமே ஹரே ராம் ஐயோ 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 நான் என்ன பண்ணுவேன்

இந்த நாத்தத்தை தாங்கிட்டு எப்டி குடிக்கிறாங்களோ குடிக்கறாங்கல குடியார பைளுங்க அடப்பு 나 தபத்தி நீ பேசிட்டு போறியா யோ இப்ப நீ மில்லி தான ஆச்சின் வந்த எவன் சொன்னது நான் சாரை இந்த அடிச்சேன் யோ உனக்கு கொஞ்சம்மாவது பொறுப்பு இருக்கதயா காலையில எழுந்திருச்சமா குளிச்சமா சா味 கும்பிட்டமா அப்படியே வெளியில போய் நாலு பேர்கிட்ட பிட்சா கிட் அடிச்சமா எவ கணத்துலயாத சங்கிலி அத்துற வந்த மா இல்லாம இப்படி குச்சினே வந்தினா குடும்பம் இப்படி உருப்படும் டே கந்தகாய் ஐயனா சம்பார கே மேர்க்கே உன் கணத்துல தூங்கதே சங்கிலி அது கூட ஒரு சேட்டு கடையில் அடிச்சதா அது மட்டும் உங்க அண்ணனுக்கு தெரியாதா ஐயா பேசாத இப்போ நீ இன்னத்துக்கு குச்சின் வந்தானே என் கையில சொல்லிடுப்போ டா நான் கையில எல்லாம் சொல்ல மாட்டேன் வாயில தான் சொல்லுவேன் உள்ள வச்சிருக்கே போனும் அது பக்கத்துல படுக்க வேணா ஒரே கப்பு நாத்தம் அதுக்கு தான் ரெண்டு பக்கு போட்டேன் அந்த வவு தரிச்சல ஏன் ஏன் கேக்குற ஒத்த ஆடாத போற வேணும்னா ஆடுற குத்தின் போனா இன்னும் காணோம் நான் இன்னைய பேருது இந்தாம உங்ககிட்ட பேசிக்கிட்டு தான் எனக்கு போதையெல்லாம் இறங்கிட்டு போகுது நான் உள்ள போய் தூங்க போறேன் தல்லையா

பணத்துக்கு ஆர்டர் கொடுத்தாங்களே வேற யாரும் இல்ல எல்லாம் நம்ம பசங்க தான். ஏய் உனக்கு அறிவு இருக்குதா ஆர்டர் குத்திட்டு போய் ரெண்டு நாள் ஆகுது நாரி போய் கிடக்குதே. பணத்தை குத்திக்னே போன் சேத்துனபா. இங்கமா படம். குடியா. போணாக உள்ள பானுகிட்ட கட்டில் போட்டு வச்சin இருக்கறேன். பாத்து எடுத்து நிப்பம்பா. டா போம்பது கலவு நல்லா தாப்பா போட்டு நிப்ப. பானே மீன் மார்க்கெட்ட போகற. இத வரேன்.

அவர் கொல்சுப்பட்ட என்ன நீங்களே உரைச்சிட்ட ரெண்டு ரூபாய் நான் உரைச்சு ரெண்டாயிரம் ரூபாய் நானே உடைச்சிக்கிறேன் செத்துக்காங்க போல இருக்கு ஐயோ பாவம் நாமளும் போய் விசாரிப்போம்

ஐயோ என்னப்பா கூட்டமா உட்கார்ந்து இருக்கீங்க செத்துட்டானா போனங்க அடக்கம் பண்ணலாம்னு இருக்கும் ஏன் போன குப்பரப்படுத்திருக்கு அதை ஏன் சார் கேக்குறீங்க கேட்க வேணாங்கறியா நல்லா கேடுங்க ஆள் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டு இந்த உலகத்தை பார்க்க விருப்பம் இல்லாம அது குப்புறப்படுத்திருக்கு சார் அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க என் சொந்த செலவுலயே நான் எரிச்சல மனிதனுடைய இதயத்தை மாற்றி வைக்கலாம்னு முத முதல்ல கண்டுபிடிச்சேன் அதுக்குள்ள கண்டுபிடிச்சுட்டான்

அதனுடைய பிளட் பிளட் ரத்தம் அந்த மஞ்ச உடம்புல செலுத்தில கண்டு எந்த இழித்த வாயிலும் கிடைக்க மாட்டேங்குறானே போத்தமா சார் டாக்டர்

ஒரு இழுத்தாயம் மாடினா ஏற்றலாண்ணே உம் இந்த நேரத்துல எல்லாரும் கேக்குறத நானும் கேக்குறேன்

இனிமே அவன் உடம்புல ஓடுறது அவனோட தாயோட ரத்தம் இல்லோட ரத்தம் பண்ணி தெரிஞ்சுக்கோ எங்க போனோம் ஸ்ரீராம் நகர் நாலு

பசங்க ஒரு பொ அந்த பக்கமா கடத்தி போறாங்க பாத்து விடிய ஓடிடு Құрға! thank <laughs> you Obrigado. Hum.